இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
பிரெஞ்சு கவிஞர் பெர்னால்டு லொரோன் ஒரு அழகான கவிதை எழுதியிருக்கிறார். அசைந்து செல்லும் ஆமையும் நகர்ந்து செல்லும் நத்தையும் மெதுவாய் போவதாய் ஏளனம் செய்யும் மூட மனிதனே, நீயும் உன் வீட்டை சுமந்து நடந்து பாரேன். அப்போது தெரியும் உனக்கு வேகமாய் செல்வதா மெதுவாய் செல்வதா என்று. கொட்டும் அருவிகளும் தண்ணீரை சுமந்து வருகின்றன. ஆறும் தண்ணீரை சுமந்து வருகிறது. இரண்டும் தண்ணீரை கொண்டு வருவதில் வேறுபாடுகள் இருக்கின்றன. நம் ஊரில் கொட்டும் அருவிகள் 12 மாதங்களும் நீரை கொட்டுவதில்லை. குறிப்பிட்ட மழைக்காலத்தில் மலை மேல் மழை பொழியும் போது பொங்கி வரும் நீர் மலையின் உயரத்திலிருந்து ஓ என்ற பேரிரைச்சலோடு கொட்டுகிறது. வேகமாக பெரிய அளவில் நீர் உயரத்திலிருந்து தரையில் குதிப்பதால் அருவி பேரு இரைச்சல் போடுகிறது. மலையை தாண்டி மலையின் உள்ள மரங்களையும் செடிகளையும் கொடிகளையும் தொட்டு தழுவி வருவதால் நீரில் மூலிகை சத்தும் கலந்து வருகிறது. அருவி குளிப்பதற்கும் மிக சுகமாக இருக்கிறது. உடம்பு வலியையும் தோள் வலியையும் முதுகு வலியையும் போக்கிவிடுகிறது என்ற நம்பிக்கை சரியான நம்பிக்கைதான். இத்தகு நன்மைகளை ஆறு செய்வதில்லை. நீராட உதவுகிறது, குடிக்க நீர் தந்து உதவுகிறது, பயிர்கள் செழிக்க வயல்களில் பாய்ந்து உதவுகிறது. நீரின்றி உயிர் யாதுமில்லை. அருவி போன்ற வாழ்க்கையை விட ஆறு போன்ற வாழ்க்கை அமைவது மனிதனுக்கு நலம், அவனை கொண்டுள்ள சமூகத்திற்கு சுகம். சில மாதங்கள் கொட்டி பல மாதங்கள் நின்றுவிடும் அருவியைப் போல இல்லாமல் ஆண்டு முழுதும் நீர் தரும் ஆறே மனிதனுக்கு கூடுதல் நன்மை தருகிறது. 12 மாதம் ஓடும் ஆறுகள் உள்ளன. ஆறுகள் தன் அகத்தே மீன் முதலான இன்ன பிற உயிர்கள் பிழைப்பதற்கும் துணையாக இருக்கின்றன. வாழ்க்கையில் இன்பமாக இருந்தாலும் கொட்டி முழக்காமல் அமைதியாக வெளிப்படுத்த வேண்டும். உரத்து ஒலி எழுப்பும் முழக்கங்களை நெடுநேரம் உரத்தே வெளிப்படுத்த முடியாது. எப்போது மரக்கிளைகளின் ஊடேயும் இலைகளின் ஊடேயும் மறைந்து ஒலி எழுப்பும் குயில்களின் குரலோசையை கேட்கிறோம். தெருவிலும் இன்ன பிற இடங்களிலும் கூடி கூட்டமாக கேட்க முடியாத குரலில் ஒலி எழுப்பும் காக்கையின் குரல் மனிதரை ஈர்ப்பதில்லை. காக்கையைப் போன்று உரத்த குரலில் இரைந்து ஆர்ப்பரிப்பதை விட குயிலைப் போல மெல்லிய குரலில் இசைக்குரலை அசைய விடுவதுதான் பக்குவம், பண்பு, நாகரிகம்.
மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு கண்ணாடி கூண்டுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது. கூண்டுக்குள் இருப்பது மெழுகுவர்த்திக்கு பிடிக்கவில்லை. ஏன் என்னை சிறைப்படுத்தி உள்ளாய்? உன்னால் என் வெளிச்சம் குறைகிறது. நீ இல்லாவிட்டால் என் ஒளி அதிகமாகும். என்னை விட்டு போ என்று கண்ணாடி கூண்டிடம் அடிக்கடி கோபத்துடன் சொல்லிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் கண்ணாடி கூண்டு அதை விட்டு அகன்றது. பிறகு என்ன நடந்தது? காற்று வீசியது, மெழுகுவர்த்தி அணைந்து போனது.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.